நம்முடைய கர்த்தரும் ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கின்றேன். ஆதி சபையிலே ஊழியம் அழகாக வளர்ந்து கொண்டு வருகிறது. சாத்தானுடைய இருளின் ராஜ்யத்திலிருந்து தேவனுடைய ஒளியின் ராஜ்யத்துக்கு அநேக மனிதர்கள் ரட்சிக்கப்பட்டு சேர்க்கப்படுகிறார்கள். இருளிலிருந்து ஜனங்கள் வெளிச்சத்துக்கு நேராய் பயணம் செய்கின்றார்கள். அழிவிலிருந்து ஜீவனுக்கு நேராக பயணிக்கின்றார்கள். சாபத்திலிருந்து ஆசீர்வாதத்திற்கு நேராக பயணிக்கின்றார்கள். உலக காரியங்களிலிருந்து பரலோக ராஜ்யத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக பயணிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த ஊழியமானது ஆதி சபையிலே பல தேசங்களிலே பல இடங்களிலே பரவி விரிந்து கொண்டே வருகின்றது. இப்பொழுது நாம் அப்போஸ்தல நடவடிக்கைகளிலே 15ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வரை உள்ள பகுதியிலிருந்து தீமோத்தேயு மற்றும் லீதியாள் குறித்த இரண்டு விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இரண்டாம் நற்செய்தி பயணம் அந்தியோகியாவிலிருந்து துவங்குகிறது. முதலாம் நற்செய்தி பயணத்தை முடித்து அந்தியோகியாவுக்கு வந்து சாட்சிகளை சொல்லி ரிப்போர்ட்டுகள் எல்லாம் சமர்ப்பித்த பிற்பாடு எருசலேமுக்கு போய் உண்டான விவாதங்களிலே நல்ல பதில்களை பெற்று கொண்டு வந்து அந்தியோகியா சபையிலே அவைகளை குறித்து மக்களுக்கு கற்பித்து அதே டாக்குமெண்ட்டுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு தாங்கள் போகிற எல்லா சபைகளிலும் ஏற்கனவே உருவாக்கப்பட்ட சபைகளிலே அவர்களை போதிக்கவும் புதிய இடங்களிலும் அதற்கேற்றபடி சபைகளை கட்டமைத்து உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே இரண்டாம் நற்செய்தி பயணம் துவக்கம் பெற இருக்கின்றது. எருசலேமிலிருந்து வந்த யூதா, சீலா ஆகிய இருவர்களில் யூதா என்பவர் திரும்பி போய்விட்டார், எருசலேமுக்கு திரும்பி போய்விட்டார், தாய் சபைக்கு போய்விட்டார். ஆனால் சீலாவோ அந்தியோகியா சபையிலே தரித்திருந்தார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பவுலும் பர்னபாவும் இரண்டாம் ஊழியத்துக்கு தயாராகின்றார்கள். அவர்களுடைய நோக்கம் என்னவெனில், ஸ்தாபிக்கப்பட்ட சபைகளை சந்தித்து அவர்களை விசுவாசத்தில் பலப்படுத்துவது. இரண்டாவது, புதிய பணித்தளங்களை கண்டறிந்து புதிய சபைகளை ஸ்தாபிப்பது ஆகும். மூன்றாவது, அப்போஸ்தலர்களால் கற்பிக்கப்பட்ட உபதேசங்களை சபைகளில் கற்பித்து சத்தியத்தில் வேரூன்ற செய்வது ஆகும். நான்காவது, ஜபத்திலும் 10 கட்டளைகள் சார்ந்த சன்மார்க்க பரிசுத்த வாழ்விலும் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு காத்திருக்க செய்வதிலும் மக்களை பயிற்றுவிப்பது ஆகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த இரண்டாம் நற்செய்தி பயணத்தை துவங்குவதற்கு அவர்கள் ஆயத்தமாகும் பொழுது யோவான் மாற்குவை ஊழியத்துக்கு அழைத்து செல்வதில் பவுலுக்கும் பர்னபாவுக்கும் பிணக்கு ஏற்பட்டு இருவரும் பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை உண்டாயிடுச்சு. பவுல் சீலாவை கூட்டிக் கொண்டு ஸ்தாபிக்கப்பட்ட சபைகளை சந்திக்க அவர் புறப்பட்டார். பர்னபாவோ மாற்குவை அழைத்து கொண்டு சீப்புரு தீவுக்கு ஊழியம் செய்ய சென்று விட்டார்கள். பிரிவினைகள், விவாதங்கள் ஆதி சபையில் உருவாயிற்று. முதல் பயணத்தில் பவுல், பர்னபா, யோவான் மாற்கு ஆகியோர் சேர்ந்தே ஊழியத்துக்கு போனார்கள். ஆனால் பாதி வழியில் ஏதோ காரணத்தினால் அல்லது ஊழியங்களில் ஏற்பட்ட கடினமான சூழ்நிலைகளினாலே அல்லது யோவான் மாற்கு ஏதாவது செய்த தவறுகளை பவுல் கண்டித்ததினாலே ஊழியத்தை விட்டு மாற்கு திரும்பி போனான் என்று 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இவ்விதம் ஒத்துழைக்காத மாற்குவை இனியும் ஊழியத்துக்கு கூட்டி போக முடியாது என்று சொல்லி பவுல் நிராகரித்து விட்டார். ஆனால் பர்னபாவோ இல்லை, அவன் மனம் திரும்பிட்டான், இனி அப்படி செய்ய மாட்டான், நாம் அவனை ஊழியத்துக்கு கூட்டிட்டு போகலாம் என்று பர்னபா நின்றார். இரண்டு பேரும் தாங்கள் சொல்லுகிற வார்த்தைகளிலே பிடிவாதமாய் நின்று விட்டார்கள். ஆகையினாலே அவர்களுக்குள்ளே பிரிவினை உண்டாயிடுச்சு. நன்றாக நல்ல பவுலும் பர்னபாவும் அழகாக முதல் நற்செய்தி ஊழியத்தை செய்தவர்கள் இப்பொழுது இரண்டு பேரும் பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. உலகத்திற்காக, உறவுகளுக்காக ஊழியத்தை விட்டு விடாதீர்கள். திரும்ப கிடைப்பது மிகவும் அரிது ஆகும். நல்ல வாய்ப்புகள் திரும்பி நமக்கு வருவதில்லை. இந்த இரண்டாம் நற்செய்தி பயணத்திலே பவுலும் சீலாவும் இரண்டு மனிதர்களை சந்திக்கின்றார்கள். பர்னபா மாற்குவை, யோவான் மாற்குவை கூட்டிக் கொண்டு சீப்புரு தீவுக்கு ஊழியத்துக்கு போய்விட்டார் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் இரண்டு பேரும் பவுலும் பர்னபாவும் சந்தித்தார்கள் என்று சொல்வதற்குரிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆனால் சந்தித்திருக்க முடியாது என்று சொல்ல முடியாது. ஏனெனில் பவுலுக்கு பின்னால மார்க்கு மிகவும் உறுதுணையாக இருந்தான் என்று சரித்திரங்கள் கூறுகின்றது. இந்த இரண்டாம் நற்செய்தி பயணத்திலே பவுலும் சீலாவும் செய்த ஊழியத்தின் நிமித்தமாய் எல்லா சபைகளையும் சந்திக்கின்றார்கள். அதோடு புதிய புதிய சபைகளையும் உருவாக்குகின்றார்கள். அவங்க ரெண்டு பெரிய மனிதர்களை சந்திக்கின்றார்கள். ஒன்று தீமோத்தேயு ஆகும். 16ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரை உள்ள வாக்கியங்களை வாசிக்கும் பொழுது தீமோத்தேயுவை குறித்து நாம் அறிகின்றோம். அதன் பின்பு அவன் தெர்பைக்கும் லீஸ்திராவுக்கும் போனான். அங்கே தீமோத்தேயு என்னப்பட்ட ஒரு சீஷன் இருந்தான். அவன் தாய் விசுவாசமுள்ள யூத ஸ்திரீ, அவன் தகப்பன் கிரேக்கன். அவன் லீஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரராலே நற்சாட்சி பெற்றவனாய் இருந்தான். அவனை பவுல் தன்னுடனே கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று விரும்பி அவனுடைய தகப்பன் கிரேக்கன் என்று அவ்விடங்களில் இருக்கும் யூதர்கள் எல்லாரும் அறிந்திருந்தபடியால் அவர்கள் நிமித்தம் அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான். அவர்கள் பட்டணந்தோறும் போகமையில் எருசலேமில் இருக்கின்ற அப்போஸ்தலராலும் மூப்பராலும் விதிக்கப்பட்ட சட்டங்களை கை கொள்ளும்படி அவர்களுக்கு ஒப்புவித்தார்கள். அதனால் சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின.
இந்த தீமோத்தேயுவினுடைய வளர்ச்சியை குறித்து, அவங்களுடைய ஊழியங்களை குறித்து, அவங்களுடைய குடும்பத்தை குறித்து, குடும்ப பாரம்பரியம் குறித்து எல்லாம் 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 3 முதல் 7 வரையிலும் பவுல் தீமோத்தேயுக்கு அந்த கடிதத்தை எழுதும் பொழுது சொல்லுகிறார். நல்ல ஒரு 2-3 தலைமுறை பாரம்பரியம் கொண்ட, விசுவாசத்திலே ஆழமாய் வேரூன்றிய பாரம்பரியம் கொண்ட ஒரு குடும்பத்திலே பிறந்தவன் தான் இந்த தீமோத்தேயு. வாலிப வயசுலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய ஊழியத்துல மூத்தவர்களோடு சேர்ந்து இணைந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்த நல்ல ஒரு வாலிபனாக இருந்தார். அவனுடைய ஊழியத்து நிமித்தமாய் பவுல் இவனை, இந்த தீமோத்தேயுவை எபேசு சபையினுடைய ஊழியக்காரனாக நியமித்தார். பின்னாட்களிலே இந்த தீமோத்தேயுவினுடைய நல்ல ஊழியங்கள் நிமித்தமாய் அந்த சபை அதிகமாய் வளர்ந்து பெருகியது. ஆகையினாலே எபேசு சபையினுடைய கண்காணியாக, பேராயராக இந்த தீமோத்தேயு மாற்றப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீமோத்தேயுவுக்குத்தான் ஊழியங்களை எப்படி செய்யணும், ஊழியக்காரங்க எப்படி இருக்கணும் என்று சொல்லி பவுல் ரோமில் இருக்கும் பொழுது 1 தீமோத்தேயு 2 தீமோத்தேயு என்ற 2 புஸ்தகங்களை எழுதி, கடிதங்களை எழுதி, நிருபங்களை எழுதி பேதுரு இந்த தீமோத்தேயுக்கு அனுப்புகிறார். அதுதான் நம்முடைய பைபிள்ல மேய்ப்பர் நிருபங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஊழியக்காரங்க ஊழியத்துக்கு வரும் பொழுது இந்த 2 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய அவசியமாய் இருக்கின்றது. இரண்டாவது, இவர்களுடைய இந்த இரண்டாம் மிஷினரி பயணத்துல பவுலும் சீலாவும் இப்பொழுது தீமோத்தேயும் கூட வருகிறார். நிறைய பேர் இப்படி ஒருத்தர் ஒருத்தர் வாலிப பசங்களை எல்லாம் ஊழியத்துக்கு கூட்டிட்டு போறாங்க இந்த பவுலும் சீலாவும். அடுத்து போகும் பொழுது 16ஆம் அதிகாரம் 12ல இருந்து 15 வரை நாம் வாசிக்கும் பொழுது லீதியாள் என்கிற ஒரு தாயை அவர்கள் சந்திக்கின்றார்கள். அங்கே இருந்து மக்கத்தோனியா தேசத்து நாடுகளில் ஒன்றிற்கு தலைமையானதும் ரோமர் குடியேறினதுமான பிலிப்பி பட்டணத்துக்கு வந்து அந்த பட்டணத்திலே சில நாள் தங்கி இருந்தோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு இடையில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் பவுலையும் சீலாவையும் எப்படி நடத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில இடங்களிலே பரிசுத்த ஆவியானவர் ஊழியம் செய்யக்கூடாதபடிக்கு தடுத்ததை பார்க்கிறோம். 6ஆம் வசனத்துல பார்க்கிறோம். பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு அவர்கள் மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை அங்கேயும் போக ஒட்டாதிருந்தார். அதுக்கு பிறகு பிற்பாடு இவர்கள் மக்கத்தோனியா தேசத்துக்கு ஊழியத்துக்கு வருகிறார். அங்கே அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு சொப்பனம் கண்டது நிமித்தமாக மக்கத்தோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கத்தோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக கண்ட தரிசனத்தின் அடிப்படையிலே சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி மக்கத்தோனியாவுக்கு புறப்பட்டு தான் இந்த பிலிப்பி பட்டணத்துக்கு வருகிறார்கள். ஆக நாம் இடையிலே பார்க்கிறோம், இந்த ஆசியா பகுதி என்றால் நம்முடைய தேசமெல்லாம் அடக்கம்தான். இப்படிப்பட்ட இந்த ஆசியா தேசத்துல பவுலும் சீலாவும் வந்து ஊழியம் செய்வதற்கு அவர்கள் விரும்பியும் பரிசுத்த ஆவியானவர் இந்த ஊழியத்தை செய்வதற்கு தடை செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். என்ன காரணம் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் இங்கே பிலிப்பி பட்டணத்திலே அவர்கள் ஊழியம் செய்யும் பொழுது 13ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த பெண்களுக்கு உபதேசித்தோம். அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு பெண் நாங்கள் பேசிய செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவர்கள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர் என்று எண்ணினால் என் வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். இப்படி இந்த லீதியாளுடைய ஒரு மனமாற்றத்தை பார்க்கிறோம். கர்த்தர் கிரியை செய்ததினாலே, ஆவியானவர் கிரியை செய்ததினாலே பவுலும் சீலாவும் செய்த பிரசங்கத்தை அந்த அம்மா நன்றாக கேட்டு அவங்க மூலமாய் அவங்க முழு குடும்பமும் மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு அந்த பகுதியிலே பிலிப்பி பட்டணத்திலே ஒரு சபை உருவாவதற்கு அவர்கள் காரணமாயிருந்தார்கள். அந்த பிலிப்பி பட்டணத்தில் இருந்த சபைக்குத்தான் பவுல் பிலிப்பியர் நிருபம் என்கிற ஒரு நிருபத்தை எழுதுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய ஜனமே, ஊழியம் என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. நாம் இந்த உலகத்து மனிதர்களுக்கு செய்கிறது அல்ல, அது பரலோகத்தின் தேவனுக்கு பரலோக தேவனாலே வழிநடத்தப்பட்டு அவருடைய செய்தியை கொண்டு போய் அவர் விரும்புகிற மக்களுக்கு நாம் எடுத்து சொல்லுவதற்கு தேவன் நமக்கு ஒத்தாசையாக வரங்களை தந்திருக்கிறார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் நம்மிடத்திலே தந்திருக்கிறார். அதிகாரங்களை தந்திருக்கிறார். தாலந்துகளை தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பரிசுத்தாவியானவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவராகவும் இருக்கிறார். இந்த காலத்துல தான் கலாத்தியாவிலும் பிலிப்பியிலும் சபைகளெல்லாம் உருவாயிற்று. ஊழியங்களை ஆவியானவர் கண்காணித்து கொண்டு வருகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் ஒவ்வொரு சபையையும் ஒவ்வொரு சபையில் உள்ள விசுவாச குடும்பங்களையும் பரிசுத்த ஆவியானவர் கண்காணித்து வருகிறார். ஊழியம் செய்கிற ஊழியர்களையும் மனுஷங்க கண்காணிக்கிறாங்களோ இல்லையோ, பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவர் மேலும் கண்காணியா இருந்து கண்காணிக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரிடத்துல வேண்டுதல் செய்யும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவரை ஊழியத்தில் பயன்படுத்த நாம் அவரிடத்திலே மன்றாடும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை கொண்டு நாம் செய்கிற ஊழியங்கள் மத்தியிலே பலத்த கிரியைகளை அவரால் நடப்பிக்க முடியும். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். பவுலும் சீலாவும் ஆண்டவரே இரண்டாம் மிஷனரி பிரயாணத்தை செய்ய போன பொழுது ஆண்டவரே சோத்திர இரண்டு பெரிய மனிதர்களை சந்தித்து அவர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தி ஆண்டவரே தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுமான காரியங்களிலே அவர்களை நீர் பயன்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். இதிலே பரிசுத்த ஆவியானவர் கூடவே இருந்து அவர்களை வழிநடத்தினீர். அதுபோல இந்த காலத்திலும் ஆண்டவரே உம்முடைய ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தி ஆண்டவரே உம்முடைய ஊழியங்களை எங்களுடைய பணிகளின் சொந்த பணிகளின் மத்தியிலே நாங்கள் திறம்பட செய்ய, செம்மையாக செய்ய, ஆண்டவரே ஆண்டவருக்கு பிரியமான முறையில செய்ய எங்களுக்கு நீர் உதவி செய்யும். நல்வார்த்தைகளை வசனிக்க எங்கள் நாவிலே உம்முடைய நாவரங்களை தாரும். உம்முடைய அடையாளங்களும் அற்புதங்களையும் எங்களுக்கு தாரும். எங்கள் குடும்பம் ஒரு நல்ல சாட்சியுள்ள குடும்பமாயிருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.